வெளிநாடுகளில் சாதனை படைத்த Top 10 கொலிவுட் படங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to Arima Media. பத்தாவது கபாலி பதினாலு புள்ளி நாற்பத்தி ஏழு மில்லியன் டாலர். மலேசியா ரசிகர்கள் திரையரங்குகளை கலக்கிய ரஜினிகாந்த் படம் வெளிநாடுகளில் பெரிய வெற்றி. ஒன்பதாவது விக்ரம் பதினைந்து புள்ளி எழுபத்தி ஒன்று மில்லியன் டாலர். கமல் ஹாசனின் அதிரடி ரீஎன்ட்ரி உலகம் முழுவதும் ரசிகர்கள் பெரும் வரவேற்பு. எட்டாவது பொன்னியின் செல்வன் டூ பதினைந்து புள்ளி எழுபத்து மூன்று மில்லியன் டாலர். சோழர் பேரரசின் இறுதிப் பகுதியை பிரம்மாண்டமாக காட்சியளித்த மணிரத்னத்தின் மாஸ்டர் பீஸ் கலவையான விமர்சனங்கள் பெற்ற படைப்பு. ஏழாவது எந்திரன் பதினாறு புள்ளி முப்பது மில்லியன் டாலர். ரோபோ ரஜினி உலகம் முழுவதும் கலக்கினார், இந்திய சினிமாவின் பெருமை. ஆறாவது The Greatest of All Time பதினெட்டு புள்ளி தொன்னூறு மில்லியன் டாலர். தளபதி விஜயின் புதிய முயற்சி. கலவையான விமர்சனங்கள் இருந்தாலும் வெளிநாடுகளில் மிகச்சிறந்த வசூல் பெற்றது. ஐந்தாவது கூலி இருபது புள்ளி இருபத்து ஐந்து மில்லியன் டாலர். ரஜினிகாந்த் நடித்திருந்தாலும் வெளிநாடுகளில் எதிர்பார்த்த வெற்றி பெறவில்லை.
இது எப்ப?
நான்காவது பொன்னியின் செல்வன் ஒன்று இருபது புள்ளி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் டாலர். சோழர் வரலாற்றை உயிரோடு கொண்டு வந்த மணிரத்னத்தின் பிரமாண்ட கலைப்படைப்பு. மூன்றாவது டூ பாயிண்ட் ஜீரோ இருபத்து ஒன்று புள்ளி எண்பத்து ஏழு மில்லியன் டாலர். ரஜினிகாந்த், அக்ஷய்குமார் இணைந்த விஞ்ஞான அதிரடி இந்திய சினிமாவை உலக அளவில் உயர்த்தியது. இரண்டாவது ஜெயிலர் இருபத்து மூன்று புள்ளி எழுபது மில்லியன் டாலர். ரஜினிகாந்தின் வெற்றி கம்பேக், வெளிநாடுகளில் வசூல் வெடிப்பு. முதலாவது லியோ இருபத்து மூன்று புள்ளி தொன்னூற்று நான்கு மில்லியன் டாலர். தளபதி விஜயின் அதிரடி பிளாக்பஸ்டர், வெளிநாடுகளில் கொலிவுட்டின் எண் ஒன் ஹிட். சுவாரஸ்யமான சினிமா தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.